படங்கள்ல எங்க படமும் ஒன்று. ஸோ நீங்க பார்த்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அஹ், அரவிந்த் சார் தான் ரீச் அவுட் பண்ணாரு, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குன்னு. டைரக்டர் ஆஃப் டேஜாவுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Because எங்களை மாதிரி அப் அண்ட் கமிங் ஆக்டர்ஸ்க்கு நிறைய லைக் ஆல்ரெடி ஒரு சக்ஸஸ் கொடுத்த ஒரு டைரக்டர் ரீச் அவுட் பண்றதே ரொம்ப ரேர். ஸோ அந்த ஒரு டெசிஷனுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி சார். அவர் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு, பேசலாம்னு சொன்னாரு. அஹ் கதை நரேட் பண்ணாரு. நான் கூட டேஜாவு பார்த்து பயங்கர த்ரில்லரா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போனேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நரேட் பண்ணேன், என்ன த்ரில்லரே இல்லை, ரொம்ப லவ்வா இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு முடிச்சோடனே தெரிஞ்சிருச்சு, ஓகே இது அரவிந்த் சார் படங்கிற எல்லா அந்த எல்லா எலிமெண்ட்ஸுமே இருந்தது. முடிச்சிட்டு நான் அவர்கிட்ட பதிலுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், சார் கதை சூப்பரா இருக்கு, நான் தாங்குவேனா? நிறைய விஷயங்கள் இருக்கு, டான்ஸ், ஃபைட், இந்த கேரக்டரே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸர், ஒரு யங் ஆஃபீஸரோட கேரக்டர் தான். ஸோ நான் இப்படி இருக்கேன், நான் எப்படி ஆஃபீஸரா எல்லாருமே நம்புவாங்களாங்கிற ஒரு விஷயம் தான் நான் ஃபர்ஸ்ட் ஒரு டவுட்டா வச்சேன். பட் எனக்கு வந்து கிடைச்ச ஃபர்ஸ்ட் அஷூரன்ஸ் அரவிந்த் சார் கிட்ட தான். அவர் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சு நிறைய ரெஃபரன்சஸ் காமிச்சாங்க. நிறைய அஹ், இப்போ ஹோம்ஒர்க் மாதிரி இது பண்ணுங்க, பாடி இப்படி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஷோல்டர்ஸ் பில்ட் பண்ணுங்க, எல்லாமே அவர் தான் வந்து ஒரு இன்புட்டா கொடுத்தாரு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா அஹ், பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, உங்களாலையும் பண்ண முடியும்னு சொல்ற சில பேர் தான் இருக்காங்க. ஸோ அந்த சில பேர்ல இருக்க ஒருத்தரா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அண்ட் புகழ் சார் அண்ட் ஈடன், அவங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படம் பண்றாங்க. அண்ட் இப்போ நமக்கு தெரியும், சினிமா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூசர் உள்ள வந்துட்டு அஹ், எங்களை மாதிரி ஒரு காஸ்டோட ஒரு படம் மவுண்ட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ என் மேல வச்ச நம்பிக்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஐ ஹோப்ஃபுல்லி உங்க நம்பிக்கையை நான் வந்து கெடுக்கலன்னு நான் நம்புறேன். அண்ட் கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு நல்லா இருக்கும் சார். I hope எங்க எல்லாரையும் விட உங்களுக்கு தான் அந்த சக்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். So I really hope it's successful for you sir. And இந்த படத்துல என் கூட நடிச்ச எல்லாருமே, ஆஹ் ஸ்மிருதி ஸ்மிருதி நானும் ஃபர்ஸ்ட் டே பூஜையில பூஜையில தான் ஆக்சுவலா செகண்ட் டைம் ரொம்ப மீட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ரீடிங் செஷன் தான் ஆஹ் எங்களுக்கு இருந்தது. பட் அப்பையில இருந்து இன்னை வரைக்கும் நிறைய தருணங்களை வந்து நாங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இந்த படத்துல சேலஞ்சிங்கா இருந்தாலும் சரி, இல்ல- இல்லைனாலும் சரி, லைக் ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டே இருந்தோம். So thank you so much for that Smriti. And என்னுடைய பாய்ஸ், அதிகமா கேரவான்ல இங்க மூணு பேர் விட்டா புலம்ப தான் செய்யும். இது வரலையடா, இது பண்ணலையடா, என்ன பண்றது, எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வரலன்னு சொல்லி நிறைய புலம்பணும். பட் ஷூட்டிங் முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆச்சு. பட் இந்த ஒன் இயர்ல ராஜ் வந்து உப்பு புளிக்காரம்னு ஒரு ஷோல வந்து எல்லாரையும் ஃபுல்லா கலக்கி எல்லார் மனசையும் ஜெயிச்சுட்டாரு. அண்ட் விமலுமே இப்போ ஒரு ஷோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தின அப்டேட்ஸ் வந்து எல்லாருக்குமே வரும். So I am so happy that ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இருந்த சுச்சுவேஷனுக்கும் இப்போ இந்த சுச்சுவேஷன் பார்க்கும்போதுமே எங்களுக்கே ஒரு ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சுது. ஓகே, கான்ஃபிடென்ட்டா இருந்தா, அதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணிட்டே இருந்தா, அந்த முயற்சி இருந்தா அதாவது ஒரு சக்சஸ் வரும்னு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் கீதா கைலாசம் மேம், நான் எல்லாருமே ஃபேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் அந்த ஃபேனுங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். எனக்கு வந்து அவங்கள பார்த்தாலே ஒரு அம்மா கிட்ட பேசுறதோ அம்மா பார்த்து பேசுற ஒரு ஃபீலிங் தான் எனக்கு வரும். And I am so happy that you're part of this project ma'am. And மேமோட இன்னொரு படமும் அங்கமால்னு ஒரு படம் வந்து கூடி சீக்கிரம் வெளியே வரும். அது நீங்க எல்லாருமே பார்த்து அதையும் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு தெரியும், நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்ல அந்த படம் கலக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த படம் வந்து I'm sure that உங்களுக்கு இன்னும் நீங்க வந்து உங்க பேட்டர்னை பிரேக் பண்ணி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்னு நான் நம்புறேன் ma'am. Thank you so much. And பாலசரவணனும் நடிச்சிருக்காரு இந்த படத்துல. அவர் இருக்கிற பிஸிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அவர் பிடிக்கிறது. பட் ஆனாலுமே எங்களுக்காக வந்து